இருவிழி இமைக்குள்ளே எனது தேவதை தெரிந்ததால். இப்போ நான் வேலைக்கு போயிட்டு வரேன், ரோட்டில் தட்டம் டும் டம் திட்டும் டம். நான் ஒவ்வொருத்தருக்கும் போய் இப்போ கோமதிக்கு கொடுக்கணும், அப்புறம் வந்து மணிக்கு கொடுக்கணும், அப்புறம் சிவா கொடுக்கணும், எல்லாத்துக்கும் போய் தனித்தனி நான் நல்லவன், நான் நல்ல உதவி கேட்குறவங்களுக்கு செய்யப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நான் வந்து நல்லவனாக தெரிஞ்சிடுவேன். உதவி கேட்குறவங்களுக்கு நான் செய்ய முடியலன்னா நான் நான் வந்து ரோபனம் கூட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் மேடை கச்சேரிகள்லேருந்தே நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
IBN Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். இன்னைக்கு உதவுற இடத்துல நிறைய பேர் இருந்தாலும் ஒரு காலத்துல இந்த மனுஷன் உதவி பண்ணாரா அப்படின்னு வந்து இப்ப எல்லாம் ஆச்சரியமா பாக்குறாங்க. ஓ, இவர் உதவி பண்ணிருக்காரா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு மனுஷன் தான் நம்ம கூட இருக்காரு. நம்ம கூட பிளாக் பாண்டி அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார்.
ரொம்ப நன்றி. அன்பு உறவுகளுக்கு இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள்.
ஓகே,
IBN Tamil நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். முதல்ல இந்த நேரத்தில் இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு உங்களுடைய டீமுக்கும் எல்லாருக்கும் நன்றி.
சமீப காலத்துல எங்க பார்த்தாலும் உங்களுடைய பேர் தான், பாண்டி அவர்கள் வந்து இவ்வளவு உதவி பண்றாங்க, இப்படிலாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி. ஏன் இத்தனை நாளா நீங்க வெளியே தெரியல, எங்க போயிருந்தீங்க?
அப்படிலாம் கிடையாது, நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே
என்னென்னா இப்போ இது தெரியப்படுத்தி செய்கிறதுக்கான சூழல்கள் அமையலை. இன்னொன்று, இப்போ ஒருத்தர் செஞ்சிட்ருக்காரு, அவரை கிரிட்டிசைஸ் பண்ணி அதில் ஒரு லாபம் தேடுற ஆளும் நான் கிடையாது.
ஓகே
ஸோ நம்ம வந்து ஃப்ரம் the பாட்டம்லேருந்து நம்ம பசிக்கு கஷ்டப்பட்டு நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிட்டுருக்கும்போது நம்ம மட்டுமே செஞ்சு நம்ம மட்டுமே பலனடைகிறது இல்லை. ஸோ பிறருக்கும் என்னாலான நன்மை என்ன இருக்குன்னு எப்பயுமே யோசிக்கிறது உண்டு. அப்படி தான் இது ஆரம்பிக்கப்பட்டது உதவும் மனிதம் அப்படின்று. ஸோ அதனால் அந்த விஷயங்கள் வந்து இப்போ நம்ம வெளியில் போய் கேட்டோம்னா ப்ரெஸ் மீட் எதாவது வைக்கிறோம் அப்படின்னாலுமே எல்லாத்துக்குமே ஒரு காசு கொடுக்க வேண்டியிருக்கு.
ம்
இப்போ ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறதா இருந்தாலே மினிமம் ரெண்டரை லட்ச ரூபா கிட்ட நமக்கு செலவாகும். அப்போ நான் அதில் என்ன யோசிப்பேன்னா, அந்த ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு உதவி செஞ்சுட்டு போயிடலாமேன்னு யோசிப்பேன்.
ஓகே
அதுதான் விளம்பரப்படுத்தாத காரணம். விளம்பரன்றது என்னென்னா, இன்றைக்கி இருக்க சோஷியல் மீடியா, அப்புறம் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாத்துக்குமே வந்து என்னென்னா தெரியப்படுத்த வேண்டிய நிலை இருக்கிறது. இப்போ இப்போ நான் தனிப்பட்ட முறையில் செய்கிறது இருந்தால் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
நம்ம பாக்கெட்லேருந்து எடுத்து கொடுக்கலாம். ஒன்லி ஃபார் the கவர்மெண்ட்டுக்கு வந்து நான் எவ்ரி இயர் நான் டேக்ஸ் பே பண்ணும்போது, இப்போ நான் உதாரணம் சொன்னால் ஒரு பத்து லட்ச ரூபா ஆண்டுக்கு நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா, நான் இதில் எட்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன், ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன், ரெண்டு லட்ச ரூபானா அதுக்கான டேக்ஸ் மட்டும் நம்ம கட்ட வேண்டியது இருக்கும். ஸோ இதுதான் ப்ரொசீஜர்ஸ்.
ஓகே
அப்போ தனிப்பட்ட வருமானம், தனிநபருடைய வருமானத்தை வந்து உதவி செய்யும் மூலியமாக யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
பட் ஒரு அறக்கட்டளையாக நம்ம ஆரம்பித்து, நம்ம வந்து இப்போ உதவும் மனிதம் அறக்கட்டளை வந்து தொடங்கி ஆறு வருஷம் ரன்னிங்கில் இருக்கிறோம்.
ஓகே
அதுக்கு முன்னாடி பன்னிரெண்டு வருஷம் சர்வீஸில் இருக்கிறோம் நம்ம. ஆனால் இந்த ஆறு வருஷம் வெறும் டாக்குமெண்டேஷனாக நம்ம எல்லாத்தையும் பதிவு பண்ணிட்டு வரோம். Because டே ஒனில் நம்ம எப்படி ஆரம்பித்தோமோ அங்கேருந்து ஃபைல்ஸ் எல்லாமே இப்போ நம்ம சோஷியல் மீடியாஸ், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், அப்புறம் இன்ஸ்டாகிராம்ஸ் எல்லாத்துலேயுமே நம்மளுடைய பதிவுகள் எல்லாமே பதிவு பண்ணிட்டு வரோம்.
ஓகே.
அது இல்லாமல் எங்களுடைய குழுவுக்கும் வந்து நாங்கள் அதை தெரியப்படுத்திட்டு வரோம். இப்போ குழுவில் வந்து ரெண்டு விதமாக இருக்கும்.
ஓகே.
ஒன்று முகம் மறைச்சிருக்கும், ஒன்று முகம் தெரிஞ்சிருக்கும். யாருக்கு உதவி செஞ்சுருக்கோம்னு அந்த குழுவுக்கு மட்டும் தெரியும்.
ம். ஓகே.
ஏன்னா அவங்க தான் இந்த இரநூறு நண்பர்கள் தான் வந்து எனக்கு மிகப்பெரிய பலமே.
ஓகே. உதவும் மனிதம் வந்து நிறைய விஷயங்களை வந்துட்டு உங்களுடைய முகம் தெரியாம பின்னாடி இருந்து பேக் அண்ட் ஒர்க் பண்றதுன்றது ஈஸியான விஷயம் இல்லை. இந்த மனுஷன் அந்த வேலையெல்லாம் பாக்குறாரா அப்படின்னு இப்போ யோசிக்கிறாங்களா, ஓ இவ்வளோ ஹெல்ப் பண்றாரா அப்படின்ற ஏன் இத்தனை நாளா முகம் காட்டல?
இல்லை, நம்ம வந்து இதை தாண்டி எதுவுமே ப்ரமோஷனாக யோசிக்கவே இல்லை. அதை தான் சொல்ல வரேன். நம்ம வந்து இப்போது நான் தனியாக வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணி எனக்கு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம உதவி செய்கிறதே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளுங்க தான்.
ஓகே.
ஆனால் வேறு வழியில் இன்றைய சூழலுக்கு வந்து இப்போ வெளிநாட்டிலேருந்து நமக்கு ஒரு பணம் அனுப்புகிறாங்க ட்ரஸ்ட்டுக்குன்னு சொல்லி. அவங்க எல்லாமே இங்கேருந்து போய் படித்து நல்ல வேலையில் இருக்கவங்க தன் சமூகத்துக்கும் தன்னால் ஆன உதவி, நமக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நிறைய பேர் வந்து அந்த மாதிரியான எண்ணம் படைத்தவங்க இருக்காங்க. நம்ம ட்ரஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, நிறைய ட்ரஸ்ட்டுக்கும் அந்த மாதிரி வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. அப்படி வெளிநாட்டிலேருந்து ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா இப்போ இங்கே பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் அவங்க கண்ணுக்கு தெரியணும் தானே. இப்போ இன்றைக்கி செயல்கள் வந்து இது நடத்தப்பட்டிருக்கு, அப்போது அந்த அந்த டீட்டெயிலிங் அவங்களுக்கு போகணும்ல.
ம். ஓகே.
இப்போ இந்த ட்ரஸ்ட்டில் இப்போ என்னுடைய ட்ரஸ்ட்டில் இப்போ முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா ஒருத்தர் ஒருத்தர் இண்டிவிஜுவல் நேம் வந்து டோனர்ஸ் நேம் போட்டிருந்தோம். ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா இப்போ ஐயாயிரரூவா கொடுக்குறவங்களுடைய டோனர்ஸ் நேமை போட்டுருவோம், நூறுரூவா இரநூறுவா போட்டிருக்கவங்க நேம் போட முடியாது. அப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய கில்ட்டியாக இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ நம்ம நூறுரூவா கொடுக்க முடியல, நம்ம ஒரு நம்ம நூறுரூவா கொடுக்குறனால நம்ம ஃபோட்டோ வரலன்னு சொல்லிடக்கூடாதுல்ல.
ம்.
அப்போ இப்போ என்ன பண்ணிட்டோம்னா காமனாகவே வந்து உதவும் மனிதம் வந்து இதில் இணைஞ்சு இதன் மூலியமாக இருக்க செயல்பாடுகள் எல்லாருமே பின்னாடி இருக்குது. அவங்க நேம்ஸை மட்டும் நம்ம டைப்பில் மென்ஷன் பண்ணிடுது, இத்தனை பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து சொல்லிடுவோம்.
ஓகே.
அதில் யார் எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்கலாம் சொல்லலை. அப்போது நூறுரூவா கொடுத்தவங்களும் அதில் இருப்பாங்க, ஐநூறுரூவா கொடுத்தவங்களும் இருப்பாங்க. இப்போ நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னா, அந்த குழு இருக்குல்ல, வாட்ஸ்அப் குழு இருக்குது. அதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த இரநூறு பேர் உலகத்தில் இப்போ லண்டன், யூஎஸ்ஸு, ரஷ்யா, அப்புறம் வந்து ஜெர்மன்னு, இப்படி எல்லாரையும் ஒன்றிணைச்சு ஒரு குரூப் இருக்குது.
ஓகே.
தமிழ்நாட்டில் இப்போ சேலம், திருச்சி, மதுரை, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லாருமே அதில் இருக்காங்க.
ம்.
ஸோ அப்போ என்னென்னா இந்த குரூப்பில் என்னென்னா நம்ம இப்போ உதாரணம் கோமதி இருக்காங்கன்னா, கோமதி வந்து ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க உதவும் மனிதனுக்கு படிக்கிறதுக்கு. நேற்று கூட ஒரு டாக்டர் கேட்டிருக்காங்க படிக்கிறதுக்கு.
ஓகே.
என்னென்னா உக்ரைனில் போய் படிச்சுட்டு இருக்காங்க. உக்ரைனில் படிக்கும்போது அங்கே வந்து இப்போது இங்கெல்லாம் எம்பிபிஎஸ் பெரிய கஷ்டம் இல்லையா, இப்போ அங்கே படிக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிறாங்க.
ம்.
திருப்பி அந்த நாட்டில் போர் இருக்கனால இப்போ வேறு ஒரு கண்ட்ரிக்கு போய் கிர்கிஸ்தானோ ஏதோ சொன்னாங்க, அந்த கண்ட்ரியில் போய் படிக்கிறாங்க.
ஓகே.
அவங்க அம்மா இங்கேருந்து போ போராடி ஃபைனல் இயர் சார் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கட்ட வேண்டியிருக்கு.
ம். ஓ.
அஞ்சு லட்ச ரூபாயா, அவ்வளோக்கு நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு நான் சொன்னேன். இருந்தாலும் நான் முயற்சி பண்ணுறேங்க. இல்லைங்க இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்தாங்கன்னா பிள்ளை வந்து இந்த காலேஜில் வந்து இப்போது ஃபைனல் இயர் முடிக்க வேண்டிய சூழலில் இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்தா தான் அவங்க எக்ஸாமுக்கு போக முடியும். படிக்கவே காலேஜுக்குள்ளே போகிற மாதிரி சூழலில் அங்கே இப்போ ஹாஸ்டல்லே இருக்காங்க.
ஓகே.
ஹாஸ்டல் அங்கே காலேஜ் ப்ரொசீஜர்ஸ் என்னென்னா பணம் கட்டாமல் நீங்கள் உள்ளே வரக்கூடாதுன்ட்டாங்க. இப்போ நம்ம அவங்களுக்கு சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, நாங்கள் அவ்வளோ பெரிய ட்ரஸ்ட்டு கிடையாது, பணம் வரதே இப்போ ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ ஒரு ஐயாயிரரூவா வந்துச்சுன்னா அந்த ஐயாயிரரூவா வெளியே ட்ரஸ்ட்டுக்கு உதவிடும். அப்படி தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பத்தாயிரரூவா வந்தால் பத்தாயிரரூவா உடனே எடுத்து செலவு பண்ணிடுறது.
ஓகே.
யாருக்கா கேட்டாங்களா அந்த அந்த இந்த உதவி உங்களுக்கு கேட்க போகிறது, உடனே அவங்களுக்கு மெடிசன்ஸ் வாங்கி கொடு. இப்போ வரும்போது ஒருத்தர் ஐநூறுரூவா கேட்டார், கொடுத்துட்டேன்.
ம். ஓகே.
ஏன்னா இப்போ ஆயிரரூவா கேட்டார், என்னால் ஆயிரரூவா கொடுக்க முடியல, ஐநூறுரூவா இருந்துச்சு, ஐநூறுரூவா கொடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி உதவிகள் வந்து நம்ம தொடர்ந்து நம் நமக்கு முடிகிற விஷயத்தை செய்கிறோம். நம்ம பெரிய விஷயங்கள் செஞ்சுட்டு தான் நான் வந்து ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நான் உயர்த்தி பிடிக்கிற அளவுக்கு நமக்கு வசதி கிடையாது. பட் அந்த சூழலை கடக்கிறதுக்கான வழிகளை செய்யலாம். ஒருத்தவங்க இப்போ போகும்போது பெட்ரோல் இருக்காது, ஒரு நான் இங்கேருந்து ஒரு வேலைக்கு இன்டர்வியூ போகணும், அந்த நேரத்தில் எனக்கு ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கான சோர்சஸ் இல்லை. இது மாதிரி சிறு சிறு உதவிகள் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அப்படி நிறைய பார்க்கும்போது ஒருத்தர் ஃபோன் ரீசார்ஜ், ஒரு வாய்ப்புகள் தேடுறது கூட ஒரு ஃபோன் ரீசார்ஜ் இருக்குது, அதுவும் நம்ம பண்ணி கொடுப்போம். நடந்து போகிறதுக்கு செருப்பு இல்லையா, செருப்பு வாங்கி கொடுப்போம். ஸோ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒருத்த ஒரு மனிதன் வந்து பல சூழல்களை சிக்கிக்கொள்ளலாம் தன் வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு. அதில் கல்வியாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம், அவருடைய விளையாட்டாக இருக்கலாம், ஏதாவது ஒரு சூழலில் அவங்க வந்து அங்கேருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாமல் இருப்பாங்க. உதவும் மனிதம் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த சூழல்லேருந்து அவங்க தற்சமயம் அதை கடந்து அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கு அப்படி புஷ் பண்ணி தூக்கி விட்டோம்னா அப்படி போயிடுவாங்க.
ஓகே.
அப்படி தான் இப்போ தொடர்ந்து ஒருத்தருக்கு செய்கிறதுன்றது வந்து மாற்றுத்திறனாளிகள் அந்த மாதிரி நம்ம செய்கிறோம்.
ம்.
அவங்களுக்கு மாதமான மளிகை ஜாமான் கொடுக்குறது, அந்த மாதிரி சப்போர்ட்ஸ்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகே.
அவங்க குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் ஃபீஸ் கொடுக்குறது, இதெல்லாம் ரெகுலராகவே நம்ம பண்ணுறோம்.
ஓகே.
ஏன்னா அவங்களால தன் தன்னை தாண்டி போய் வேலை செய்ய முடியாது, சம்பாதிக்கிறது கூட ரொம்ப கஷ்டம் இருக்கும்.
ம்.
அப்படி செலக்டடாக நம்ம சில விஷயங்களை எடுத்து பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகே.
இதுதான் நம்ம செயல்பாடுகள்.
இப்போ
ஸோ இப்போ இப்போ எங்களுக்கு வரைக்கும் என்னென்னா, நாங்கள் டாக்குமெண்டேஷன்ஸ் பண்ணிட்டு வரோம். எங்களோட ஆடிட்டர் இருக்காங்க.
ஓகே.
உண்மையிலேயே எங்கள் ஆடிட்டர் வந்து ரொம்ப தங்கமான ஆடிட்டர். அவர் அவருக்கு வந்து அரவிந்த் சாருக்கு வந்து நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம் இந்த நேரத்தில். ஸோ அவருடைய கைடன்ஸில் தான் நாங்கள் வந்து ப்ராப்பராக டாக்குமெண்டேஷன் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ யூஸ்வலாக வந்து நான் எடுத்து செலவு பண்ணுறேன். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, பிளாக் பாண்டிக்கு வேலை இல்லையா, இதை தான் செய்கிறேன்னு. பரவாயில்ல, இதை செஞ்சால் என்ன தப்பு?
ம்.
நடிக்கும்போது நடிச்சுக்கிறேன், சும்மா இருக்கும்போது மக்களுக்காக ஒரு பணியை செய்கிறதுல என்ன தப்பு இருக்குது? என்னால் முடிஞ்சதை செய்கிறேன்ல. என்கிட்ட இல்லைனாலும் வாங்கி கொடுக்குற லெவலில் இருக்குன்னா என்னை நம்பி கொடுக்குறவங்களுக்கு நான் உண்மையாக இருந்துட்டு போகிறேன். நான் எல்லாருக்கும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல, புரியுதுங்களா?
ஓகே.
எல்லாருக்கும் நம்ம காரணம் இயற்கைக்கு உண்மையாக இருக்கணும். நம்ம வந்து இயற்கை கிட்ட சொல்லிக்கிறோம், ஐயா நான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒருத்தர் எதிர்பார்க்குறாங்க, உதவி கேட்குறாங்க, இவங்களுக்கு என்னால் ஆன உதவி ஏதாவது கிடைக்கணுமே, ஏதாவது செய்யணும் போது இறைவன் எங்கேயோ இருந்து ஒரு டோனரை வந்து ஹெல்ப் பண்ண வைக்கிறான். அப்போ அந்த உதவியை கொண்டு போய் அங்கே நம்ம சேர்க்குறோம். It's courier service, அவ்வளோதான். அது இதை கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்கன்றது வந்து எப்படின்னா, நிறைய பேர் அதை தவறாக சித்தரிக்கிறவங்க இருக்கிறாங்க. நம்ம வந்து இயற்கைக்கு உண்மையாக இருந்துட்டால் போதும். நான் தான் சொல்லேன், நேற்று கூட ஒரு அந்த இன்டர்வியூவில் சொல்லும்போது கூட என் மனசாட்சிக்கு நான் சரியாக இருக்கேனா?
ஓகே. ம்.
நான் ஒவ்வொருத்தருக்கும் போய் இப்போ கோமதிக்கு கொடுக்கணும், அப்புறம் வந்து மணிக்கு கொடுக்கணும், அப்புறம் சிவா கொடுக்கணும், எல்லாத்துக்கும் போய் தனித்தனியாக நான் நல்லவன் நான் நல்லவன் நல்லவன் எப்படி போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்க முடியும் எல்லாராலும்? இல்லை வேறு சமூக ஆர்வலர் இருந்தாலும் அப்படி செய்ய முடியாது.
ஓகே.
ஒருத்தருக்கு இப்போ எனக்கு உதவி கேட்குறாங்கல்ல, உதவி கேட்குறவங்களுக்கு செய்யப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நான் வந்து நல்லவனாக தெரிஞ்சிருவேன். உதவி கேட்குறவங்களுக்கு நான் செய்ய முடியலன்னா, ஏய் இவன் சும்மாப்பா அவனா செய்ய மாட்டான் தானே சொல்லுவாங்க.
ம்.
எல்லாருக்கும் எப்படி செய்ய முடியும்? இப்போ என்ன வாட்ஸ்அப்பு இன்ஸ்டாவில் எல்லாத்துலேயுமே ரெக்வஸ்ட் வந்துகிட்டே இருக்குது. இப்போ நான் வந்து கோடிக்கணக்காக ஃபண்டை பேங்க்கில் வச்சுக்கிட்டு, ஆ வாங்க என்ன உதவி வேணும் உங்களுக்கு, ஆ இதை இந்த நீ வச்சுக்க, ஆ இந்தா நீ வச்சுக்க, இந்த நீ வச்சுக்கன்னு கொடுக்க முடியாது. அந்த சூழல் இருக்குது. வரதை செய்கிறோம். இப்போ வரது எப்படின்னா, சில பேர் வந்து மந்த்லி கான்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. சில பேர் வந்து என்னென்னா நம்ம என்ன ரெக்வஸ்ட் போடுறோமோ அந்த ரெக்வஸ்ட் பேஸ் பண்ணி ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகே.
இப்போ யூஎஸில் ஸ்ரீனிவாசன் ஒருத்தர் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் ரிலேட்டடாக போட்டால் மட்டும்தான் அவர் ரியாக்டே பண்ணுவார்.
ஓகே
சார் இப்போ ஒருத்தவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி குரூப்பில் போடுவோம். அப்போ குரூப்பில் போடும்போது மற்ற யாருமே ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அவர் மட்டும் சார் அந்த அந்த பிள்ளைக்கு நான் ஃபீஸ் பண்ணுறேன், ஃபீஸ் கொடுக்குறேன் சார்னு ஒரு டாக்டர் அவர் யூஎஸில் இருக்கார்.
ஓகே.
அவங்க இந்தியன் சிட்டிசன் அவங்க.
திடீர்னு பிளாக் பாண்டி அவர்கள் வெளியே தெரிகிறாரு, ஒரு ஃபேம்காக தெரிகிறாரோ அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்டுட்டு இருக்காங்க கமெண்ட் செக்ஷன்.
இல்லைம்மா நம்ம
அது எந்த அளவுக்கு பாசிட்டிவா போதோ அதே அளவுக்கு நெகட்டிவா அதுவும் போகுது அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க.
இல்லை, நான் தான் சொன்னேன், இன்றைக்கி தெரியணுன்றது இறைவனோட விதி. இன்றைக்கி தெரிய வேணான்னா அதுவும் இறைவனோட விதி. இது எதுவுமே நம்ம புஷ் பண்ணி செய்கிறது கிடையாது.
ம்
என் மனசாட்சிக்கு தான் சொல்ல, இன்றைக்கி ஒருத்தவங்க உதவி கேட்டிருக்காங்க, ஐயோ நம்மளால் என்ன செய்ய முடியும், இதுதான் மைண்டில் ஓடும். இப்போ ஒருத்தவங்க உதவி கேட்டிருக்காங்க, இப்போ எனக்கு அடுத்து ஓடுறது இந்த பிள்ளை உக்ரைனில் இருக்க பிள்ளைக்கு, டாக்டர் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி தௌசண்டோ ஒன் லேக்கோ நம்ம ரெடி பண்ணி ஏதாவது ஒன்று கட்டணுமே, ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணலாமே, யார்கிட்ட கேட்குறதுன்னா என் மைண்டில் ஓடிட்டு இருக்கே தவிர, நான் வந்து இந்த இப்போ இந்த பிள்ளைக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா நான் கொடுத்துட்டு நான் தான் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தேன்னு சொல்கிற மாதிரியான பிம்பம் ஏற்படுத்த தேவையில்லை. ஏன்னா கொடுக்க போகிறவங்க ஒரு பத்து பேர் சேர்ந்து கொடுக்கலாம், ஒரு பத்தாயிரரூவா ஐயாயிரரூவான்னு சொல்லி கொடுக்கலாம்.
ம்.
அப்போ அதில் எப்படி நான் உரிமை கொண்டாடிக்க முடியும்? இப்போ நான் செய்கிறது எனக்கு என் மனசாட்சிக்கு தெரிஞ்சால் போதும். என் குடும்பம் தெரியும். என் ஒய்ஃப் சொல்லுவாங்க, என்ன போயிட்டு நம்ம இந்த மாதம் நான் நம்ப மாட்டீங்க, என் குழந்தைக்கே ஃபீஸ் கட்ட முடியாது, ஆனால் இன்னொருத்தருக்கு ஃபீஸ் கட்டிகிட்டு இருப்பேன்.
அப்ப கேள்வி வரும்ல, நீங்க வந்து உங்க குழந்தை உங்க வீடே பார்க்காம ஏன் பாக்குறீங்க அப்படின்னு.
இல்லை அதுதாங்க என்னென்னா, இப்போது நான் வாய்ப்புகள் கிடச்சும் பண்ணாமல் இருந்தேன்னா என்ன பண்ணுவீங்க?
ஓகே.
என்னுடைய கேள்வியே நீங்கள் கேட்குற கேள்வி புரியுது. இப்போ நான் பசியில் தான் இருக்கேன், நான் பட்டினியோடு தான் இருக்கேன், எனக்கு கேட்டால் சாப்பாடு கிடைக்கிது.
ம்
இப்போ என் குழந்தைக்கு நான் உதவின்னு பத் பக்கத்து வீட்டு குழந்தைக்கு நான் நடிகனாக கேட்டலாம், எல்லாம் கேட்பாங்க, நீ நடிகனாக இருக்க, நீ நல்லா தானே சம்பாதிக்கிற, உனக்கு என்ன கல குறை வந்துட போகுதுன்னு.
ம் ம்
நான் பசியோடு இருக்கிறது எனக்கு தான் தெரியும். சரி, அந்த நேரத்தில் இன்னொருத்தருக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு வரும்போது எப்படி செய்யாமல் இருப்பீங்க? எனக்கு பசியில் இன்னொருத்தருக்கு சாப்பாடு கிடையாது, அட்லீஸ்ட் அவனுக்கு வாங்கியா கொடுக்கலாமே. இப்போ நீங்கள் காசா வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா?
ஆமாமா.
அதில் ரோட்டில் பொட்டினதை தூக்கி போட்டு போகிறாங்க, பார்த்துருக்கீங்களா? ஒரு சாப்பாடு அப்படி அள்ளிட்டு போகிறவங்க பார்த்துருக்கீங்களா?
ம்
அப்போ எத்தனை குழந்தைங்க பசியோடு இருக்காங்க. அப்போது அந்த சாப்பாடை கொடுக்கும்போது அப்படி வாங்கிட்டு இப்படி கொடுக்குறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அந்த மாதிரி தான் நான் நான் என்ன சொல்கிறேன்னா, என் குடும்பத்துக்கு என் மனைவி வேலை பார்க்குறாங்க, அந்த ஸ்ட்ரகிள் வரும்.
ம்
அதான் சொல்கிறேன்னா, இப்போ எப்படி ஒரு விஷயம்னா, ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா எனக்கு அது கஷ்டமாக தெரியலன்னு சொல்ல வரேன். அந்த அளவுக்கு என்னை தாண்டி இருக்கவங்களோட கஷ்டத்தை பார்க்கும்போது நான் போகிறது கஷ்டமாக தெரியல. நான் ஒரு வேளை சாப்பாடு கஷ்டப்பட்டா, ஓ இது சாப்பாடு இது கஷ்டம் இல்லடான்னு எனக்கு தோண வைக்கிற அளவுக்கு சூழலை என்னை உருவாக்கி தூக்கி மேலே வச்சுட்டாங்க கடவுள்.
பிறரோட கஷ்டத்தை பார்க்கும்பொழுது இதெல்லாம் கஷ்டம் இல்லை.
இது கஷ்டம் இல்லை, என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறது எனக்கு பெருசாக தெரியலன்னு சொல்ல வரேன். நான் எனக்கு வந்துடும். ஏன்னா இப்போ எனக்கு சில கம்பெனி வேலை பார்க்குறோமா, உடனே சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. அவங்க சம்பளம் முடிஞ்சு இப்போ ஒரு ஒரு கம்பெனி இப்போ ரீசெண்டாக சம்பளம் தரேன்னு சொல்லி தரலை, அவங்க எப்போ கொடுப்பாங்களோ அப்போ அந்த விஷயத்தை செஞ்சுட்டு போக போகிறோம்.
ம்
இல்லை ஒர்க் பண்ணுறோம், இப்போ நிறைய ஆட்ஸ் பண்ணுறோம், சின்ன ரீல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எப்போ பேமெண்ட் வருதோ அந்த விஷயம் நம்ம நம்மளால் அதை சமாளித்து கொண்டு போயிட முடியும் நம்மளால்.
ம். இப்போ சமீபத்துல ரோபோ சங்கர் அவர் வந்துட்டு இறந்திருக்காரு. அதுக்கு மூன்று நாட்களுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் இருந்ததா ஒரு
அதுதான் ஒரே படப்பிடிப்பில் தான் இருந்தோம்.
ஓகே.
அந்த படப்பிடிப்பில் அவர் இப்படி இறந்து போவாருன்னு நம்ம நினச்சி பார்க்கல.
ம்.
நான் நான் வந்து ரோபோண்ணன் கூட ஒரு இருபத்தஞ்சி வருஷம் மேடை கச்சேரிகள்லேருந்தே நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஓகே.
படிப்படியாக படிப்படியாக வந்து ஒரு நிலைக்கு வரும்பொழுது இப்போ ரோபோண்ணன் கூட இடையில ஒரு படம் பிரபுதேவா சார் படம் கமிட் ஆகிற மாதிரி இருந்துச்சு, அதுவும் பண்ண முடியாமல் போச்சு.
ம்.
இப்போ அண்ணிட்ட நேத்தான் போய் வீட்டில் போய் சொல்லிட்டு வந்தேன், நீங்கள் இந்த மாதிரி இந்த படம் வந்தது பண்ண முடியாமல் போச்சு, சரி இதில் நடிக்கணும்னு ரொம்ப இது இருக்கும்போது அந்த கொடுப்பனை எனக்கு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஆனால் ஒரு சீன் நடிச்சு ரெண்டு சீன் நடிச்சிட்டோம்.
ஓகே.
அது கம்பெனியில் இருக்கும் அந்த ஃபுட்டேஜஸ்ஸு ரொம்ப ஆசையாக இருந்தது. பட்டு இப்படி ஒரு நிலையை எதிர்பார்க்கவே இல்லை. அவர் நல்ல மனிதர், அவர் இருக்கிற இடத்த எப்பயுமே கலகலகலன்னு வச்சுக்குவார். அது இல்லாமல் நாங்கள் ப்ரோக்ராம்ஸ்லாம் இடையில இடையில போவோம், அப்புறம் விஜய் டிவி ஷூட்டில் மீட் பண்ணுவோம்.
ம்.
அதனால் அந்த ஒரு நட்பு எப்பயுமே இருக்கும். பட் இந்த இழப்பு வந்து ஒரு தமிழ் சினிமாவில் எப்படி ஒரு விவேக் சார் எல்லாருமே ஒரு இழப்போ அந்த மாதிரி ரோபனா இறந்ததும் ஒரு மிகப்பெரிய இழப்பு தான்.
இப்போ இது வரைக்கும் நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கீங்க. அடுத்த இலக்கு என்ன? உதவும் மனிதம் அப்படின்னா இப்போ அடுத்த விஷயம்னு ஒன்று இருக்கும்ல, ஒரு மோட்டோ ஒன்று இருக்கும்ல, இதை தான் நாங்க இது பண்ண போறோம் அப்படின்னு.
இப்போ உதவும் மனிதத்தை பொறுத்தளவு மெயின் விஷயங்களே எஜுகேஷன் ரிலேட்டடாக பண்ணணும் தான். இப்போ எஜுகேஷனுக்கு இப்போ இதாக சொன்னால் ஃபீஸ் சப்போர்ட்டாக இருக்கலாம், இல்லை அந்த அவங்களுக்கு ஒரு இலவச கல்வியை கொடுக்கலாம், இல்லை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபீஸ் கட்டிட்டு கொடுக்கலாம், இல்லை ஒரு காலேஜ் அமைக்கலாம், ஒரு ஸ்கூல் அமைக்கலாம், இப்படின்னு நிறைய கனவுகள் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு கல்வி மட்டும்தான் ஒரு தலைமுறையுடைய சூழலை மாற்றும். மற்ற பொருளோ பணமோ எதுவுமே வந்து அந்த தற்சமய சூழலுக்கு தான் இருக்கும். ஸோ நம்மளுடைய குறிக்கோள் அதுவாக இருக்கிறதுனால இப்போ உடனே அதுக்கான ஃபண்டிங் சப்போர்ட் வந்து உடனே கிடைக்குமானா கிடைக்காது. மேபி ஒன்று நான் சினிமாவில் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து நான் சம்பாரித்து அந்த விஷயத்தை கனவு நோக்கி பயணிக்கணும்.
ஓகே. ம்.
அப்படி இல்லைன்னா நிறைய உறவுகளை இணைச்சி அந்த விஷயத்தை செய்யணும். இது இந்த ரெண்டே ரெண்டு கோல் தான். ஸோ இப்போ நம்ம இந்த இந்த உதவிகள் சரியான விதத்தில் கிடைக்கும் பொழுது இப்போ சிஎஸ்ஆர்லாம் இருக்குது நமக்கு.
ஓகே. ம்.
ஸோ நிறைய கார்ப்பரேட்ஸ் வந்து நம்ம அவங்களுக்காக சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாகவும் இருக்கும். ஸோ அந்த அப்ரோச்சிங் கரெக்டாக மீட் அவுட் ஆச்சு.
ம்.
அந்த இப்போது என்வாயர்மெண்ட்லேருந்து ஒரு ஒருத்தவங்களுடைய அவங்களுடைய பர்சனல் க்ரோத்து, அப்புறம் எஜுகேஷன் ரிலேட்டட் ஹெல்ப்பு, அப்புறம் மெடிக்கல் ரிலேட்டடான ஹெல்ப்பு, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இப்போ உதவும் மனிதம் வந்து அடிப்படை வாழ்வாதாரத்துலேருந்து மனிதனை தாங்கி பிடிக்கக்கூடிய விஷயங்களை மேஜராக பண்ணுது. அது இல்லாமல் ஒவ்வொரு பங்களிப்பு, ஒவ்வொரு ட்ரஸ்ட்டு வந்து இப்போது மாற்றுத்திறனாளிகள் நலன் ஒவ்வொருத்தருடைய கிளப் பண்ணி இப்போது அரௌண்ட் ஒரு நாற்பத்தி ரெண்டு ட்ரஸ்ட்டு வந்து ஒன்றா நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சென்னையிலேயே ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சாறு ட்ரஸ்ட் ஒன்றா கனெக்டட் இருக்கும். இப்போ ஒருத்தர் கேட்டார், நீங்கள் மாற்றுத்திறனாளிக்கும் உதவும் மனிதம் தனியாக ஒன்று செய்யலாமே அப்படின்னு.
ம்.
நான் வந்து உதவும் மனிதமாக நான் செஞ்சு செய் செய்கள் போயிட்டுருக்கும்போது என்னுடைய வேலைக்கு நடுவில் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
இப்போ மாற்றுத்திறனாளிகள்லாம் பார்த்திங்கன்னா அவங்கள தனியாக கேர் பண்ணி அவங்கள ஹோமில் வச்சு அவங்கள மூணு வேளை சாப்பாடு போட்டு அந்த தங்குற இடத்துக்கு வந்து ஒரு வாடகை கொடுத்து இப்படின்னு ஒரு பெரிய ப்ராசஸே இருக்குது. அப்புறம் அவங்களுக்கு ஒரு சிறு தொழில் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறது, இதில் வயசானவங்க, வயசு கம்மியாக இருக்கவங்கன்னு இப்படி தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு நடுவில் நான் போய் எதுக்கு அந்த ட்ரஸ்ட்டு ஒன்று தனியாக ஒன்று ஃபார்ம் பண்ணி அதெல்லாம் இல்லை. அந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்கிறவங்கள தூக்கி உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து இணைச்சி நம்மளால் செய்யக்கூடிய உதவிகள் அவங்களுக்கு ஒரு பங்களிப்பு கொடுக்கணும் அப்படின்றதான்.
ஓகே.
இப்போ பல்லாவரத்தில் இப்போ ஒரு ஐயா இருக்காங்க, பார்வையற்றோர் நலனுக்காக. அவர்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கண் பார்வையற்றவர்களை வந்து தமிழ்நாடு முழுக்க ரொட்டீன் பேஸில் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறாரு.
ஓகே.
இப்போ இன்றைக்கி வந்து ஒரு இருபதாயிரம் தான் உதவி கிடைக்குன்னா ஃபஸ்ட்டு இருபது இருபது பேருக்கு பத்து பேருக்கு அவங்களுக்கு டெய்லி வேலை ட்ரெயினில் போய் அவங்க வியாபாரம் செய்கிறதுக்கோ இல்லை சில பேர் போக முடியாதவங்களுக்கு மளிகை பொருட்களோ இப்படிலாம் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க.
ம் ம்
அந்த ஐயா மாதிரிலாம் நம்மலாம் துளியளவு கிடையாது. கற்பக விருட்சம் அறக்கட்டளைன்னு ஒருத்தவங்க இருக்காங்க, இந்த மை தர்மபுரின்னு இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இணைஞ்சு செஞ்சிட்ருக்குறோம். அப்புறம் பெங்களூரில் வந்து குளோபல் கல்ச்சர்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட் இருக்காங்க. அவர் அவர் மூலியமாக நம்ம இனிஷியேட் பண்ணி ஸ்டார்ட் அப் பண்ணோம்.
ஓகே.
ஸோ இப்படி பல பேர் ஒன்றிணைச்சு நம்ம செஞ்சிட்ருக்குறோம்.
இப்போ இவ்வளோ விஷயம் பண்ணும்போது டாக்குமெண்டேஷன்ஸ் இஷ்யூஸோ இல்லை மற்ற பர்சன்ஸ் கிட்ட இருந்து வேற ஏதாவது இஷ்யூஸோ ஏதாவது வந்திருக்கா? ஹேண்டில் பண்ணியிருக்கீங்களா அந்த மாதிரி?
இல்லை சில பேர் வந்து இப்போது சமர் சார்னு ஒருத்தர் இருக்கார், அவர்லாம் டொனேட் பண்ணுவார்.
ஓகே.
இப்போ வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரரூவா டொனேட் பண்ணுறேன்னா இது நான் மனசு அல்லாக்காக நான் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவார் அவர். நான் ஆனால் நம்மளுடைய இது வந்து அவருக்கு ஃபைல் அமுச்சிடுவோம், ஆஸ் அ டாக்குமெண்டேஷன் அமுச்சிடுவோம்.
ஓகே.
ஃபைல் பண்ண வேண்டியது அவருடைய இதில்.
ம்
ஸோ நம்ம every thing as per documentation கரெக்டாக இருக்கிறோம். Because என்னென்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் வீடியோஸ்லேருந்து ஃபோட்டோகிராஃப்ஸ்லேருந்து அப்புறம் வந்து அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ஸ்லேருந்து எல்லாமே நமக்கு ஒரு ஒரு இதில் சேவ் பண்ணி வச்சுருவேன்.
ஓகே. இப்போ நீங்க மட்டும் தனியா பண்றீங்க அப்படின்றது வேற, பட் ஸ்டில் ஃபேமிலிலாம் இதை அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சில வீட்ல நீ பண்ணுப்பா, நான் ஏன் அக்செப்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஃபேமிலியோட சப்போர்ட் இதில் எந்த அளவுக்கு இருக்கு சார்?
இல்லை எனக்கு வந்து எப்படின்னா அதில் நான் ரொம்ப கொடுத்து வைத்தவன் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
ஃபஸ்ட்டு கத்துவாங்க, டேய் நீ தான் போறியாடா எங்களையாடா பிடிச்சிருக்கு கத்துவாங்க. அது ஜென்ரல் மென்டாலிட்டி. அப்புறம் உள்ளே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு செய்யும்போது பார்க்கும்போது அவங்க ரொம்ப அடாப்ட் ஆகிடுவாங்க. இதில் எங்கள் அம்மா, என் தங்கச்சி, என் மனைவி, என் குழந்தைங்க வரைக்கும் அதில் ரொம்ப ஈகராக இருப்பாங்க.
ம்
என் பையன்லாம் போய் அன்னதானம் கொடுக்கும்போது அவர் ஸ்ட்ரைட்டாக கையில் கொடுப்பார்.
ஓகே.
அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இப்போ நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தவங்களுக்கு போய் எடுத்து கொடுத்துருவார்.
ஓகே.
அப்போ அந்த அவங்களுக்கு கொடுக்கணும்பா அப்படின்னா.
ம்
ஸோ நம்ம விதைக்க வேண்டியது அதான் நினைக்கிறேன். எங்கப்பா எங்களுக்கு விதைச்ச ஒரு விஷயத்த நான் என் பிள்ளைக்கு விதைச்சிட்டேன் அப்படின்றது அது சரியாக இருக்குன்னு தான் தோணுது.
ம் ஓகே.
நம்ம அதாவது சொல்ல மனசாட்சிக்கு விரோதமாக எந்த செயல்களுமே செய்கிறதில்ல, மனசாட்சியோடு நம்ம செஞ்சிட்ருக்கோம். இறைவன் வந்து நிச்சயமாக அதுக்கான வழிகளை இப்போ இன்றைக்கி வந்து இந்த விளம்பரத்தில் நான் வந்து நான் செஞ்சிட்ருக்கேன்னு தெரியப்படுத்துறதுக்காக இது கிடையாது. இந்த உறவுகள் வந்து இன்னும் இறைஞ்சாங்கன்னா, இப்போ இரநூறு பேர் இருக்காங்க, இரநூறு பேருக்கு இடத்துல ரெண்டாயிரம் பேர் இருந்தாங்கன்னா இதை இன்னும் ஒரு எளிமையாக செய்யலாம்.
ம்
இப்போ இந்த குழந்தைக்கு அஞ்சு லட்ச ரூபா ஃபீஸ் கட்டும்போது ஒருத்தரே அஞ்சு லட்ச ரூபா பேர்டன் பேர்டன் எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு பர்சனல் இது இருக்கும்.
ம்
அப்போ ஒருத்தர் ஒரு ஐநூறுரூவா கொடுக்கலாம். இப்போ ஐநூறுரூவா ஐநூறுரூவா வந்து ஒரு முப்பது பேர் ஐம்பது பேர் சேர்ந்து கொடுத்தாங்கன்னா, ஆயிரம் பேர் சேர்ந்து கொடுத்தாங்கன்னா அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. அப்போ அந்த குழந்தைக்கு ஃபீஸை கட்டிட்டு போயிடலாம். அப்போ அந்த பிள்ளை படித்து நம்ம அதுக்கிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்கிறோம், நீ படித்து நீ கண்டிப்பாக அடுத்த இதே மாதிரியான ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யணும். அது அதுதான் செயின்.
ம்
இப்போ நீங்கள் என்ன விதைக்கிறீங்கன்னு இருக்குல்ல. இப்போ நீங்கள் ஒரு கொலை பண்ணணும், வாங்க கழுத்தை லைட்டாக அறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அறுத்து விட்டிங்கன்னா நாளைக்கு அதே குழந்தை போய் இன்னொருத்தர் அறுக்க தான் செய்யும். அதே விதைக்கிறது நல்லதை விதைச்சிங்கன்னா அது போய் நல்லதாக தான் விதையும்.
ஒரு சிலருக்கு வந்து பர்சனல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒரு சிலருக்கு ப்ரொஃபஷனல். நீங்கள் வந்து ரெண்டுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது வந்து ஒரு வரம் தானே ஆக்சுவலாக.
இல்லை, எனக்கு வந்து ஃபேமிலி என்னென்னா, இப்போ என் Wife ஒர்க் பண்ணுறாங்க, அவரை ஒர்க் பண்ணுறதுனால நாங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கிறோம்.
ம்.
எனக்கு ஷூட்டிங் இருக்கிறது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு லாட்டரி சீட் மாதிரி தான்.
ஓகே.
ஷூட்டிங்கில் வர பேமெண்ட் இப்போ என்னை பொறுத்த லாட்டரி சீட். எனக்கு என்ன கொஞ்சம் கடன் கப்பிகள் இருக்குது, நம்ம நம்பி சில பேர் ஹெல்ப் பண்ணாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணோம், சின்ன லாஸ் ஆச்சு, அவங்களுக்கு நம்ம உதவிகள் திருப்பி கொடுத்ததை நம்ம சரியாக கொடுத்துட்டோம்னாலே கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாகிடுவோம். அது என்னென்னா, இப்போ நம்ம ஒரு ரெகுலர் இன்கம் எல்லாம் பண்ணோன்னு இல்லை, தங்கச்சியோட பார்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி.
ஓகே.
தங்கச்சி வந்து நிறைய கான்ட்ரிபியூ சமைக்கலாம் பார்த்திங்கன்னா அவங்க தான் சமைப்பாங்க. முந்நூறு பேருக்கு ஒரே ஆள் சமைக்கும், காய்கறி அதுவே நறுக்கி அதுவே சமைச்சு நிறைய போராடியாச்சு.
ம்.
அதனால் இது ஏன் செய்கிறோன்றதெல்லாம் தெரியாது, ஏன் செய்கிறோம் அப்படின்ற காரணத்துக்கே போக தேவையில்லை.
ஓகே.
எங்களால் முடிஞ்சதை செய்கிறோம். எங்கள் குடும்பத்தால் இப்போ எல்லா குடும்பமும் இருக்குது, தான் வாழணும், தான் குடும்பம் வாழணும், தான் பிள்ளைங்க வாழணும்னு நினைக்கிறவங்க உண்டு. நான் என் பிள்ளையோடு சேர்ந்து பக்கத்து வீட்டு பிள்ளையும் சேர்ந்து வாழுதேன்னு நினச்சிக்கிறேன். இவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. இதுக்கு என் பிள்ளைக்கு சாப்பாடு நான் ஒரு தட்டில் சாப்பாடை வச்சுக்கிட்டு நம்ம ஊட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஜென்ரலாக ஒரு பத்து வீடு ஒன்றா இருக்குது, என் பிள்ளைக்கு ஊட்டிகிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிள்ளையை பார்க்க வச்சுட்டு பக்கத்தில் ஒரு பிள்ளை இப்படி தட்டை பார்க்குது அப்படின்னா நம்மளால் பிள்ளைக்கு ஊட்ட முடியுமா?
ம். முடியாது.
முடிஞ்சா செல்லக்குட்டி வாடா நீ ஒரு வாய் வாங்கி கிடந்தானே சொல்லுவோம். அப்படியான ஒரு சூழல் தானே இந்த உதவின்றது. வந்து நான் பெருசாக நினச்சி செஞ்சு அப்படின்றதெல்லாம் என்ன, நான் பிகினிங் அந்த தப்பு தான் செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு ஒரு ஒரு ஞானக்கண் புரட்டி நம்ம பெங்களூரில் இருக்க அருண் ஒருத்தன் இருக்கான். அவன் தான் சொன்னான், ப்ரோ நீங்கள் இப்படி பண்ணுங்க ப்ரோ, இப்படி செய்யுங்க, ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிங்க, ஃபார்ம் பண்ணுங்க, இப்படி செய்யுங்க. நீங்கள் ஒரு ஆள் வந்து, ஏன்னா அவன் நான் அஞ்சு பேர் பத்து பேருக்கு செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தான்.
ம்.
அப்போ சொன்னால் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க ப்ரோ, இப்படி தாட் இருக்குது, நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி தான் உதவும் மனிதம் அந்த ப்ராப்பர் ஸ்ட்ரக்சரில் கொண்டு வந்தோம்.
ஓகே.
இப்போ வந்து நான் ஒரு ஒரு வாட்டி பிலீவ் பண்ணுறது என்னென்னா, எங்களுக்கு எயிட்டி ஜி ரொம்ப ஈஸியாக கிடச்சிது, டுவெல் டபிள்யூ ஈஸியாக கிடச்சிது, சிஎஸ்ஆர் ஈஸியாக, because எங்களோட ஆக்டிவிட்டீஸ் அவ்வளோ இருக்குது.
ம்.
டுவெல் டிபிக்கு என்கிட்ட வந்து செஞ்ச உதவிகள் செஞ்ச ஃபைலே இருக்குது.
ஓகே.
நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்ததை தாண்டி இன்னும் நிறையா இருக்குது. இன்னும் சரி நிறைய இதெல்லாம் போடவே இல்லை நாங்கள்.
ம். ம்.
Because என்னென்னா அதை எடிட் பண்ணுறதே பெரிய ப்ராசஸ். வீடியோ எடுத்திருப்போம், அவங்கெல்லாம் ஃபேஸ் மறைக்கணும், நிறைய ப்ராசஸ் இருக்குது.
ம். ம்.
ஃப்யூச்சராக இப்போ நம்ம பண்ண ஒரு டீம் வச்சு என்ன, இப்போ ஒரு ஒருத்தருக்கு அட்மின் பேரர் வச்சோம்னா ஒருத்தருக்கு சம்பளம் கொடுக்கணும். அந்த சம்பளம் அளவுக்கு இங்கே டொனேஷன் வருதுன்னா வராது. அப்போ பர்சனல் க்ரோத்லேயே அந்த சம்பளம் கொடுக்க முடியுமா? முடியாது. ஸோ அப்போ என்ன, நானே போஸ்ட் ரெடி பண்ணி, நானே அதுக்கு வீடியோ ரெடி பண்ணி, நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு உட்காந்து எடிட் பண்ணி மறுநாள் காலையில் போஸ்ட் பண்ணுறது, இப்படி தான் போயிட்டுருக்கு.
ஓகே.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு அது எந்த அளவுக்கு நம்ம டைம் கொடுத்து அதை ஒர்க் பண்ணிக்கிறோன்னு இருக்குது. அதை தாண்டி நம்மளால் ஒருத்தவங்க பெனிஃபிட் ஆகிட்டாங்க, அன்றைக்கி நிம்மதியாக தூங்கிடலாம். நான் படுத்தோன்னே தூங்கிடுவேன்.
ஓகே.
எந்த பிராப்தத்தை கடவுள் கொடுத்துருக்காங்களே அதுவே பெரிய சந்தோஷம்.
நிறைய பேருக்கு அதுவே கஷ்டமா இருக்கு இப்போலாம் படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது.
இல்லை, நான் படுத்த அடுத்த அஞ்சு அஞ்சு நிமிஷம் என் Wife இப்படி பேசுவாங்க, பேசுறதுக்குள்ள தூங்கிடுவேன். நான் அப்படி ஒரு ஆள் நான்.
ஓகே.
Because என்ன ரீசன்னா, மனசு வந்து நான் அவ்வளோ திருப்தியாக இருக்கும். அந்த அன்றைக்கி டேலாம் உதவி செஞ்சுட்டு வந்தோன்னா உடம்பு வலியெல்லாம் பிச்சு பெண்டு, என் பிள்ளை தான் காலை மிதிப்பான். ரெண்டு அப்படி படுத்து ரெண்டு செகண்ட் அப்படி தூங்கினா சல்லுன்னு தூக்கம் வந்துடும். ஸோ இன்னொன்று, இன்னும் நிறைய செய்யணும்னு ஆசையாக இருக்குது, இன்னும் நிறைய பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ரோட்டில் போகும்போது இப்போ ரெண்டு மனநிலைமா, இப்போது நான் வேலைக்கு போயிட்டு வரேன், ரோட்டில் தட்டம் டும் டம் டிட்டும் டம் டும் டம் டும் டிர் டப் டிப் டிப் டும்னு வந்து அப்படி வீட்டுக்கு வந்தபோது வீட்டில் நீ வந்து என்னங்க என்ன சாப்பிட்றீங்கட்டா, ஏ ஏதாவது சாப்பாடு கொடுப்பா சும்மா எப்போ பார்த்தாலும் அப்படின்னு சொல்லி ஒரு மனநிலை இருக்கும். நான் எப்படி யோசிக்கிறேன், அதே ரோட்டில் லலலான்னு வந்து வீட்டுக்கு என்னங்க சாப்பிட்றீங்க அப்படின்னு, நீ என்ன வேணால் குர்றா சாப்பிட்லாம், அந்த மனநிலையை ஏற்படுத்தணும். இப்போ லண்டன்லாம் அப்படி தான் இருக்குது, வெளிநாடுகள்லாம் அப்படி தான் இருக்குது.
ஓகே.
நம்ம ஊரில் பேசிக்காக சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த ஜனத்தொகைக்கு பண்ண முடியாது, நம்ம சாக்கு சொல்லிக்கிறோம். நான் என்ன சொல்கிறேன், என்ன மாதிரி மனிதம் படைத்த ஒரு மனிதர்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு நம்ம கண்ணு கட்டின தூசியை துடைப்போம்.
ம்.
இப்போ இந்த இந்த இடம் இருக்குது, நான் போய் ஊரை சுத்தம் பண்ண தேவையில்லை, இந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டா போதும். அப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு வேலையை செஞ்சால் நாடு சுத்தமாயிடும்.
கண்டிப்பா.
சிம்பிள். ஆ
இப்போ நீங்க பண்ணும்பொழுதே உங்க பாட்டு, உங்களுடைய குரல் வளம்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு அங்க இருந்து எடிட்டர் டீம் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஒரு பாட்டு ஒன்று பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் என்கிட்ட.
இல்லை, இப்போ நான் வந்து எங்கள் அப்பா வந்து கீபோர்ட் பிளேயர்.
ஓகே.
ஸோ அதனால் அவர்கிட்ட மியூசிக் கற்றுக்கிட்டதுனால நான் அப்புறம் இன்னும் சில மாஸ்டர்ஸ்ட்டை கற்றுக்கிட்டோம்.
ம்.
இப்போது இசையமைப்புக்கான வாய்ப்புகள் ஒன்று கிடச்சிருக்கு, அந்த படம் பண்ணுறோம். அது இல்லாமல் சின்ன சின்ன ஆல்பம்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். டிவோஷனல் ஆல்பம்ஸ் தான் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சாங் டிவோஷனல் ஆல்பம்ஸ் பண்ணியிருக்கோம். பெரிய பெரிய சிங்கர்ஸ் வச்சு, தீபன் சக்கரவர்த்தி எங்கள் மாமா அப்பா அப்பாவோட friend, S N Surender uncle எல்லாருமே வச்சு நான் ஆல்மோஸ்ட் பாடியிருக்கேன், பண்ணியிருக்கேன்.
okay.
உங்களுக்காக ஒரு சின்ன லவ் சாங்ஸ் நம்ம ஆல்ரெடி இருக்க கம்போசிங்கில் இருக்குது.
ம்.
இருவிழி இமைக்குள்ளே எனது தேவதை தெரிந்ததால் இதயத்தில் இளந்தென்றல் புதிதாய் எனக்குள்ளே புகுந்தது. வானவில் வர்ணங்களாய் எந்தன் வாழ்க்கையை ஜொலிக்கிறது. பூக்களின் வண்டுகளாய் என் இதயத்தை வருடியதே. ஓர் ஜென்மம்தான் வாழ்ந்தாலுமே உன்னோடுதான் வாழ்வேன். உயிர் போகும் வரை நெஞ்சில் உந்தன் நினைவோடு வாழ்வேன். உன் கண்கள் சொல்கின்ற கவிதை என் இதயம் துடிக்கின்றது. அந்த வானில் தவழ்கின்ற முகில் போல் என் இதயம் தவிக்கின்றது.
சொல்லுங்க, உள்ள இன்னும் என்னென்னலாம் வச்சிருக்கீங்க?
அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காட்டுவான். இது திரைத்துறையில் இருக்கும்போது எல்லா விஷயங்களையும் நம்ம கற்றுக்கணும் அப்படின்றது எங்கள் அப்பா வந்து ஒரு ஆசை என்னென்னா, நீ நடித்து சேமித்து பாடி இயக்கம் பண்ணி முழுமை பெறணும் அப்பா ஆசைப்பட்டது.
சீரியஸ்லி
அப்பா ஒரு நாற்பத்தி ஏழு வயசில் இறந்துட்டாங்க.
ஓகே.
ஸோ அவருடைய கனவுகளை நோக்கி நம்ம ஃபஸ்ட்டு பயணிக்கிறோம். ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ஸ் தேர்ட் ஜென்ரேஷன் சினிமாவில் ஸ்டில் நம்ம அந்த ஒரு போராட்டத்தோடு போயிட்டுருக்கோம், அதை ரசித்து போயிட்டுருக்கோம். Because நமக்கு எதுவுமே படுறது கஷ்டம் இல்லை அப்படின்ற ஒரு நிலையை ஏற்படுத்துகிறாங்க கடவுள். இதுதான் கஷ்டமா, இது கஷ்டம் இல்லை, அங்கே பாரு, ஆ அவரை பாரு இவ்வளோ கஷ்டப்படுற, அப்போ இது கஷ்டம் இல்லைடா அப்படின்ற இதான்.
ஓகே. பர்சனலாக ஓகே, ப்ரொஃபஷனலில் வரும்பொழுது திரைத்துறையிலையோ இல்லை நடிகர்களோ யாராவது உதவி பண்ணுறதுக்காக முன் வந்திருக்காங்களா?
எனக்கு வந்து பிஃப் பிஃபோர் that நம்ம அந்த கோ கோவிட் டைம்லலாம் நிறைய நடிகர்கள் உதவி செஞ்சாங்க.
Okay okay.
அதில் சமுத்திரக்கனி அண்ணன், அப்புறம் வந்து ஜிவி பிரகாஷ், அருண் விஜய் அண்ணன், அப்புறம் போஸ் வெங்கட் அண்ணன், சோனியா போஸ் வெங்கட்டு, பிரேம் அண்ணன், அப்புறம் மைக்கேல், அப்புறம் டைரக்டர் சஞ்சய் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அடிக்கடி ஹெல்ப் பண்ணுவான்.
ம்.
சரி மச்சான் இந்தடா பத்து ரூபா வச்சுக்கடா ஹெல்ப் பண்ணுறான்வான், நீ யாருக்கா குத்துறாடே அப்படின்வான்.
ஓகே. ம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய நண் நண்பர்கள் இருக்கிறாங்க. இன்னொன்று எல்லாராலையும் சூழல், அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி தான் உதவி செய்ய முடியும்.
ஒரு நடிகர் சொன்னார், டே நான் என்னுடைய டிரைவர் குழந்தைய படிக்க வைக்கிறேன், என் டிரைவரை பார்த்துக்கிறேன், அவன் ஃபேமிலிக்கு மாதம் மளிகை ஜாமான் வாங்கி கொடுக்குறேன், இதுவே எனக்கு கரெக்டாக இருக்குடான்னு. இப்போ இதுக்கு மேலே என்ன ஹெல்ப் பண்ண முடியும்? ஸோ ஒவ்வொருத்தரால் என்ன முடியுமோ அதை எல்லா நடிகர்களுமே செஞ்சிட்ருக்காங்க. ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வந்து எங்களுடைய வெப்சைட்டில் நீங்கள் டபிள்யூ டபிள்யூ டாட் uthavummanitham dot ஆர்கில் நீங்கள் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் சேம் நேமில் இருக்குது. Actor Black Pandi, black Pandi நடிச்சிங்கனாலே வந்துடும், அதுலேயும் உங்களுக்கு இருக்கும். கூகுளில் நீங்கள் டைப் பண்ணிங்கனாலே எங்களோட ஹிஸ்ட்ரி வந்துடும். ஸோ உங்களுடைய முடிஞ்ச சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அது வந்து சரியான மனிதர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்களுடைய கடமை. அது மட்டும் இல்லை, எங்களாலான உதவிகளை பணிகளை எப்பயுமே செய்கிறதுக்கு நாங்கள் காத்துட்ருக்குறோம். அன்பு உறவுகள் எல்லாருமே எங்களோட இணைஞ்சிக்கணுன்றது ஆசையாக இருக்குது. இந்த வாய்ப்புக்கு இறைவனுக்கும் உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
உதவும் மனிதம்ல நிறைய கரங்கள் வந்துட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. இந்த கரங்கள் வந்து விழுதுகளா மாறணும் அப்படின்ற மாதிரி நான் இது பண்றேன். ஏன்னா ஒருத்தவங்க ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா அதை பார்த்து மத்தவங்க வந்து இன்ஸ்பயர் ஆவாங்க. நல்ல வகையில ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணும்போது ஒருத்தவங்க பார்த்து அதை இன்ஸ்பயர் ஆவாங்க. நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க உங்களுடைய உதவிகளை. ஸோ உங்களை நேரத்தை செலவழிச்சு இவ்வளோ விஷயங்கள் பேசுனதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.